தமிழகத்தின் தன்னிகரில்லாத தலைவர், கழகத் தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரையின் முழக்கத்தை இன்று காலை தலைநகர் சென்னையில் தொடங்கி வைத்திருக்கிறார். இன்று தொடங்கிய இந்த பரப்புரை நாற்பத்தைந்து நாள்களுக்கு ஒவ்வொரு கிராமம், நகரம், பூத் என தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை ஒலிக்க செய்ய இருக்கிறது. ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரை என்பது திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வாக மட்டும் இருக்கக்கூடாது என எண்ணி தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பதற்காக தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒன்று திரட்டுவதுதான் இதன் முக்கிய நோக்கம் என்பதை தமிழக முதலமைச்சர், கழகத் தலைவர் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். இந்த நிலையில் சாதி மத பாகுபாடுகள் இன்றி தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தினரையும் அணுகி தமிழ்நாட்டிற்கு இணைக்கப்படும் அனைத்து அநீதிகளுக்கும் எதிராக ஓரணியில் திரள வேண்டிய அவசியத்தை இந்த பரப்புரை எடுத்துரைக்கிறது. பாஜக என்ற பாசிச சக்தி தமிழ்நாட்டை எப்போதும் வன்மத்தோடு பார்க்கிறது. ஒன்றியத்தின் ஆட்சியை பிடித்து பிறகு ஏற்பட்ட பாதிப்பை காட்டிலும் தமிழ்நாடு அரசு பாஜகவின் கோரப்பிடியில் சிக்கினால் ஏற்படும் ஆபத்து மிகவும் கொடூரமானதாக இருக்கிறது. அதற்கு அதிமுக கூட்டணி என்ற பெயரில் அடித்தளம் அமைத்து கொடுத்து வருகிறது. ஏற்கனவே பாஜக ஆட்சி அமைத்துள்ள மாநிலங்கள் பாசிசத்தின் பரிசோதனை கூடமாக மாறியிருக்கிறது. உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற வட மாநிலங்கள் கூட தங்கள் தாய்மொழி இழந்து இந்தி என்ற மொழியை மட்டும் கற்கும் அவலத்தில் சிக்கியுள்ளது. கடும் எதிர்ப்பால் நாடு தழுவிய அளவில் பொது சிவில் சட்டத்தை அமுல்படுத்த முடியாத பாஜக தாங்கள் ஆளும் மாநிலம் உத்தரகண்டில் அதனை செயல்படுத்தி அறிமுகப்படுத்தி பரிசோதனை செய்கிறது. தமிழ்நாட்டையும் பாசிசம் என்ற கொடூர விஷத்தை பரிசோதிக்க பார்க்கும் பரிசோதனை கூடமாக தமிழகத்தை மாற்ற ஒன்றிய அரசு நினைக்கிறது. இந்த நேரத்தில் தமிழ்நாடு மக்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு அதனை எதிர்க்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது.
கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட தொல்லியல் பெருமைகளை கூட அங்கீகரிக்க மனமில்லாத அளவிற்கு தமிழ்நாட்டின் மீது ஒன்றிய அரசு வன்மத்தை காட்டுகிறது. பாஜக அரசு துரோகிகளையும் போலிகளையும் வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டை வீழ்த்த பாஜக நடத்தும் சதி ஒருபோதும் எடுபடாது என்பதை ஓரணியில் நின்று தமிழ்நாட்டு மக்கள் சுட்டி காட்டுவதற்கு முதலமைச்சர் தளபதி எடுத்து கொடுத்துள்ள களம்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற இந்த மாபெரும் மக்கள் இயக்கம். இந்த பரப்புரையின் போது விருப்பம் உள்ள குடும்பத்தினரை திமுகவில் உறுப்பினராக்குவது என்பது இரண்டாவது கட்டம்தான். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பத்தினரையும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு குடையின் கீழ் ஒன்றிணைப்பதுதான் எங்களின் முக்கிய இலக்கு. சமீப காலமாக தமிழ்நாடு பண்பாடு, கலாச்சாரம், அரசியல் ரீதியான அநீதிகளை சந்தித்து வருகிறது. கீழடி தொன்மையை அங்கீகரிக்க மறுப்பது, இந்தியை திணிப்பது, கல்விக்கு தேவையான நிதியை தர மறுப்பது, கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் வழங்கப்படும் மாநில உரிமைகளை பறிப்பது, நீட் தேர்வு மூலம் இளைஞருடைய எதிர்கால கனவை தகர்ப்பது போன்ற பல்வேறு அநீதிகள் ஒன்றிய பாஜகவால் தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்படும் அநீதிகள் ஆகும். மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு மூலம் தமிழ்நாட்டின் அரசியல் பிரதிநிதித்துவத்தை ஆபத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் நாடாளுமன்றத்தின் எண்ணிக்கையை குறைக்கிற முயற்சியை தகர்க்க வேண்டும் என்பது நமது இலக்கு. ஒவ்வொரு முறை தமிழ்நாட்டை இருள் சூழும் போதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிணைந்து அந்த இருளை அகற்றி ஒளியை மீட்டெடுத்துள்ளார்கள். கடந்த காலத்தில் நமது இயக்கம் அச்சுறுத்தல் வரும்போது ஒன்று கூடி அதை எதிர்கொள்ளவும், ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து விடும்போது அதற்கு எதிராக கிளர்த்தெழுவோம் என்பதுதான் தமிழ்நாடு கடைபிடிக்கும் எழுதப்படாத விதி. மீண்டும் ஒருமுறை மண், மொழி, மானம் காப்பதற்கு ஒன்று கூடுவதற்கு தமிழ்நாடு தயாராகிவிட்டது. நம்முடைய முன்னோடிகளின் போராட்டமும் தியாகமும் நமக்கான வாழ்வாதாரத்தானதுக்கானது மட்டுமல்ல, சுயமரியாதையோடும் கண்ணியத்தோடும் நாம் வாழ வேண்டும் என்பதற்கான தொடர்ச்சியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தற்போது இளைஞர்கள் கையில் உள்ளது. தமிழ்நாட்டின் கண்ணியத்தையும் சுயமரியாதையும் உரிமைகளையும் காக்க மீண்டும் ஒரு முறை ஒன்று கூடி போராட வேண்டிய தருணம் இது.
இந்த போராட்டம் நமக்கானது மட்டுமல்ல, நம்முடைய குழந்தைகளுக்கானது, எதிர்கால தலைமுறைகளுக்கானது. இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்துதான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை மேற்கொண்டு இந்த செய்தியை தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்தினரிடையும் கொண்டு செல்ல உள்ளோம். முதலமைச்சர் மேற்கொண்டுள்ள முன்னெடுப்பிற்கு வலு சேர்க்கும் விதமாக நாளை ஜூலை இரண்டாம் தேதி அனைத்து மாவட்டத்திலும் நம்முடைய தஞ்சை மாவட்டத்தில் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கட்சியின் நிர்வாகிகள், சார்பு அணியினர் உள்ளிட்டோர் இணைந்து மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. ஜூலை மூணாம் தேதி முதல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வீடு வீடாக சென்று பரப்புரை மேற்கொள்ளப்படும். கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளும் வாக்குச்சாவடியில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் நேரடியாக சென்று ஓரணியில் தமிழ்நாடு இணைய வேண்டியதனுடைய அவசியத்தை எடுத்துரைக்க உள்ளோம். இதன் முன்னெடுப்பின் முக்கிய அம்சமாக கட்சியின் பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் பிடிஏ செயல்படுவார்கள். இந்த பரப்புரை முழக்கத்தை உடனுக்குடன் கண்காணித்து பதிவு செய்ய பிரத்யோக செயலி ஆப் கையாளும் திறன் கொண்ட திறன் மிகுந்த இளைஞர் படையினர் கட்சியின் பூத் டிஜிட்டல் ஏஜென்ட்டுகளாக களம் இறக்கப்பட்டுள்ளனர். வாக்குச்சாவடி முகவர்களுடன் பிஎல்ஏ டூ வாக்குச்சாவடி முகவர்களுடன் இணைந்து பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் பிடிஏ பரப்புரையை முன்னெடுத்து செய்வதில் முக்கிய பங்கு வகிப்பார்கள். இவர்கள் வெறும் செயலிகளை பயன்படுத்துவதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, இந்த ஓரணியில் தமிழ்நாடு முழக்கத்தின் முக்கிய செய்தி என்ன, முக்கிய இலக்கு என்ன என்பதை ஒவ்வொரு குடும்பத்தினரிடமும் கனிவோடு எடுத்துரைக்கும் திறமை மிகுந்தவர்கள், திறன் கொண்டவர்கள். ஓரணியில் தமிழ்நாடு முழக்கத்தோடு ஒத்துப்போகும் குடும்பத்தினர் தங்களின் ஆதரவை பதிவு செய்யலாம். மீண்டும் சொல்லுகிறேன், ஓரணியில் தமிழ்நாடு முழக்கத்தோடு ஒத்துப்போகும் குடும்பத்தினர் தங்களின் ஆதரவை பதிவு செய்யலாம். கூடுதலாக திமுகவிலும் இணைய விருப்பம் உள்ளவர்கள் செயலி மூலம் பதிவு செய்வதும் நேரடியாக விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதும் திமுகவில் உறுப்பினர்களாக இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். வீடு வீடாக மேற்கொள்ளும் இந்த பரப்புரை வரும் ஆகஸ்ட் மாதத்தின் மத்தியில் நிறைவடையும், நாற்பத்தைந்து நாள்கள். அப்போது இந்த முன்னெடுப்பின் பயனாக தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பதற்கு மக்களிடையே வரலாறு காணாத அளவிற்கான ஒற்றுமை ஏற்படும். அதனை கொண்டாடும் விதமாக கொண்டாட்ட கூட்டங்கள் நடத்த வேண்டும் என மாண்புமிகு முதல்வர், கழக தலைவர் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இந்த பரப்புரை முன்னெடுப்பு நகர்வுகள் செயலி மூலம் உடனுக்குடன் கண்காணிக்கப்படுகிறது. இதனை தமிழ்நாடு பரப்புரை இயக்கத்தின் சார் சாராம்சமே இல்லாத இரண்டு விஷயங்கள் நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நமது பரப்புரை இயக்கத்தில் சமரசமே இல்லாதவை இரண்டு தான். ஒன்று, இந்த முன்னெடுப்பு திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் சேர்க்கையாக மட்டுமே இருக்காது. தமிழ்நாட்டை பாதுகாக்க ஓரணியில் தமிழ்நாட்டு மக்களை ஒன்று திரட்டுவதுதான் முக்கிய இலக்கு. இரண்டு, இந்த பரப்புரை இயக்கத்தின் மூலம் எதிர்க்கட்சியை சார்ந்த குடும்பத்தினர் உள்பட தமிழ்நாட்டில் உள்ள நூறு சதவிகித குடும்பத்தினரையும் சென்றடைந்து தமிழ்நாடு ஓரணியில் திரள வேண்டியதனுடைய அவசியத்தை எடுத்துரைப்பதுதான் தமிழ்நாடு ஓரணியில் என்ற நோக்கத்தின் திட்டமும் செயலும் செயல்பாடும் என்பதை தெரிவித்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.